உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு மோமோஸ்னால் பிடிக்குமா? அதை நீங்கள் செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்படி இந்த momos செய்கிறது ஈஸியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க.
வாங்க கடகடன்னு போய் மோமோஸை செஞ்சுருவோம். மைதா மாவு, அதில் கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு எண்ணெய், கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்துட்டு நமக்கு தேவையான காய்கறி கேரட்டு, கேபேஜு, வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கார்லிக், இதெல்லாம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. Chicken பிடிக்கும் அப்படின்னா சிக்கனையும் பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் எண்ணெயை ஊற்றி வெள்ளைப்பொடியும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச காய் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு மிளகுத்தூளையும் போட்டு நம்ம பொரிச்சு வச்சிருந்த சிக்கனையும் அதோட சேர்த்து வச்சு நல்லா வதக்கி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன, மோமோ ஷீட்டு தானே ரெடி பண்ணணும். வாங்க கொஞ்சோண்டு மாவு எடுத்து ரொம்ப பெரிய ரவுண்டாகவும் இல்லாமல் சின்ன ரவுண்டாகவும் இல்லாமல் பொதுவாக ஒரு ரவுண்டை போட்டு அப்படியே நம்ம எல்லா மாவையும் தேய்ச்சி வச்சுக்கலாம். அப்புறம் ஒவ்வொரு மாவாக எடுத்து அதை நம்ம வதக்கி வச்சுருக்க ஃபில்லிங்கை அதுக்குள்ளே வச்சு நமக்கு எந்த ஷேப்பில் momos வேணுமோ அந்த ஷேப்பில் மடிச்சுக்கலாம். பொதுவாக மோமோஸ்னால் ரவுண்டாக தானே இருக்கும். அப்படியே பூ போல் அதை ஒன்று ஒன்றா மடித்து மடித்து விட்டு எடுத்தால் அழகான ரவுண்ட் ஷேப் momos ரெடி. அதுக்கப்புறம் இன்னொரு ஷேப்லேயே வாங்க செய்யலாம். ஃபில்லிங்கை உள்ளே வச்சுட்டு ஒரு பக்கம் நல்லா பிடிச்சிக்கிட்டு இன்னொரு பக்கம் மட்டும் அப்படியே நம்ம மடிக்கிற மாதிரி, சேலையை மடிக்கிற மாதிரி குட்டி குட்டியாக மடித்து மடிப்பு வச்சு எடுத்தோம்னா அழகான இன்னொரு ஷேப் momos ரெடி. அப்படியே இருக்க எல்லா மாவையும் திரட்டி நமக்கு எந்தெந்த ஷேப்பில் வேணுமோ எல்லாத்தையும் அழகாக எடுத்து வச்சு
கிரி, momos எப்படியா இருக்கு? உனக்கு பிடிச்சிருக்கா?
Bhuvanathan.
சூப்பராக இருக்காடி தங்கம். ஓகே,
Nathan.
அம்பிட்டு தான். சீக்கிரமாக போய் உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கோ உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. பாய்.